ஆனால் ஒரு 1955க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்க பெண்கள், குறிப்பாக இந்து மதத்தை சார்ந்த பெண்கள் வந்து டிவோர்ஸ் அப்படிங்கிறத பற்றியே பேச முடியாது. ஏன்னு சொன்னால் அவங்களுடைய குடும்ப வழக்கங்களில், குல வழக்கங்களில், சாதிய வழக்கங்களில், மத பழக்கங்களில் விவாகரத்து அப்படிங்கிறது கிடையாது. எனக்கு இந்த திருமணத்தில் இருக்கக்கூடிய ரைட்ஸ் எல்லாம் வந்து கிடைக்க மாட்டேங்குது, நான் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழலை, எனக்கு வந்து இந்த திருமணத்தை ரத்து பண்ணுங்க அப்படின்னு கேட்கறதுக்கு உரிமை இருந்துச்சான்னா அப்படி இல்லாமல் இருந்துச்சுங்கிறதான் உண்மை. எப்படிலாம் பிரச்சனை இருந்தால் அந்த திருமணத்தை ரத்து பண்ணுறதுக்கு கேட்கலாம், டிவோர்ஸ் கேட்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரே சட்டம்தான். 2 வருஷம் கைவிட்டுட்டு போயிடுறாங்க, இந்த அம்மாவோ அந்த ஐயாவோ வாழ்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க, ஆனால் அவங்களுடைய பார்ட்னர், அவங்களுடைய கணவரோ மனைவியோ வாழ மாட்டேன்னு போயிட்டாங்கன்னா அதுக்காக வாங்கலாம். அப்போ கிரே டிவோர்ஸ்னால் என்ன, இப்போ ஏன் அதை பற்றி நிறைய பேசுகிறாங்க அப்படின்னா, 50 வயசுக்கு மேற்பட்டவங்க எங்களுக்கு இந்த திருமணம் இனிமேல் வேண்டாம், இதை ரத்து பண்ணணும் அப்படின்னு நீதிமன்றத்தில் ஒரு மனுவை போடுறாங்கன்னா அந்த மனுக்கள், அது அந்த ஆரம்பம் தான் கிரே டிவோர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய விஷயம். வணக்கம், நான் அஜிதா, வழக்கறிஞர். சமீபத்தில் நிறைய அடிக்கடி கேள்விப்பட்ட வார்த்தை வந்து கிரே டைவர்ஸ். கிரே டைவர்ஸ்னால் என்ன அப்படின்றதுக்கு முன்னாடி சட்டம் வந்து அதை பற்றி என்ன சொல்லுது, இது சட்டப்படியான ஒரு விஷயமா, அல்லது குடும்பங்களை கெடுக்கக்கூடிய ஒரு வேலையா, அல்லது இது ரொம்ப இருக்க பெண்கள் எல்லாம் குடும்பத்துக்கு லாயக்கற்றவர்களாக மாறிட்டாங்கன்ற அந்த விமர்சனத்தினுடைய ஒரு பகுதியா அப்படின்லாம் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. டைவர்ஸ் அப்படிங்கிறது, விவாகரத்து அப்படிங்கிறது அந்த வார்த்தையிலேயே இருக்கக்கூடிய பொருளை நம்ம புரிஞ்சுக்கலாம். விவாகம் அப்படிங்கிறது பழைய திருமணத்துக்கான வார்த்தை, திருமணத்தை ரத்து செய்தல், அதுதான் வந்து டிவோர்ஸ். அப்போ யார் அதை அப்படி செய்ய முடியும், நமக்கு அந்த உரிமை இருக்கா அப்படின்றது இப்போ நமக்கு சாதாரண வார்த்தை ஆயிடுச்சு, நமக்கு புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் ஒரு 1955க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்க பெண்கள், குறிப்பாக இந்து மதத்தை சார்ந்த பெண்கள் வந்து டிவோர்ஸ் அப்படிங்கிறத பற்றியே பேச முடியாது. ஏன்னு சொன்னால் அவங்களுடைய குடும்ப வழக்கங்களில், குல வழக்கங்களில், சாதிய வழக்கங்களில், மத பழக்கங்களில் விவாகரத்து அப்படிங்கிறது கிடையாது. ரொம்ப ரொம்ப ரேரான ஒரு சர்க்கம்ஸ்டான்ஸில் சில நேரங்களில் தாம்பத்தியமே நடக்கலை, இல்லைன்னா அவருக்கு ஆண்மைத்தன்மையே இல்லை, அல்ல அவர்களால் திருமண வாழ்க்கையை தொடங்க முடியாதுன்னு இருக்க விஷயங்கள் ரொம்ப பணக்கார வர்க்கத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நடந்துச்சுன்னா அப்போ அந்த திருமணத்தை முறிச்சிட்டு வேற கல்யாணம் பண்ணுறதெல்லாம் இருந்தது. எனக்கு இந்த திருமணத்தில் இருக்கக்கூடிய ரைட்ஸ் எல்லாம் வந்து கிடைக்க மாட்டேங்குது, நான் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழலை, எனக்கு வந்து இந்த திருமணத்தை ரத்து பண்ணுங்க அப்படின்னு கேட்கறதுக்கு உரிமை இருந்துச்சான்னா அப்படி இல்லாமல் இருந்துச்சுங்கிறதான் உண்மை. 1955ல் ஹிந்து மேரேஜ் ஆக்ட், இந்து திருமண சட்டம் அப்படின்ற ஒரு சட்டம் வந்து நடைமுறைக்கு வர்றதுக்கு முன்னாடி டாக்டர் BR Ambedkar இந்துக்களினுடைய இந்து சட்டங்கள் எல்லாத்தையும் பற்றியும் ஒரு ஒருங்கிணைக்கணும், அதை வந்து முழுமையான ஒரு சட்டமாக எழுதப்பட்ட சட்டமாக மாற்றணும் அப்படிங்கிறதுல மிகப்பெரிய பங்கு வகித்தார். இல்லை அவர் மட்டும்தான் அதற்கான ஒரு காரணக்கர்த்தான்னு சொல்லலாம்.
பிரிட்டிஷ்காரங்க இந்தியாவுக்கு வந்தப்ப ஒரு தெளிவான ஒரு விஷயத்த சொன்னாங்க. உங்களுடைய மத விவகாரங்களில், மத சட்டங்களில், உங்களுடைய கலாச்சாரம் பண்பாடு போன்ற விஷயங்களில் நாங்கள் தலையிட மாட்டோம் அப்படிங்கிற ஒரு முடிவை எடுத்துக்கிட்டாங்க. அதனால இந்துக்களை பொறுத்த வரைக்கும் இருந்தக்கூடிய திருமணம், குழந்தைகளுடைய வளர்ப்பு அல்லது ஜீவனாம்சம், திருமண ரத்து அல்லது ப்ராப்பர்ட்டி ரைட்ஸு, இது எல்லாமே வந்து மதம் சார்ந்த விஷயமா இருந்ததுனால இந்துக்களாக இருந்த 88% அல்லது 87% மிக பெரும்பான்மையான சமூகத்திற்கு, குறிப்பாக பெண்களுக்கு அப்படி இல்லை. ஆண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு முதல் மனைவியோட குழந்தை இல்லைன்னாலோ, முதல் மனைவியை அவருக்கு பிடிக்கலைன்னாலோ ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கலாம் அல்லது மூன்றாவது பண்ணிக்கலாம். அப்போ வந்து நீங்கள் ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருக்கிற குடும்பங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க முதல் தாரத்து பிள்ளைங்க, ரெண்டாவது தாரத்து பிள்ளைங்க அப்படின்றத வந்து ரொம்ப சாதாரணமாக இருக்கும். அப்போ 1955 தான் முதன் முதல்ல சட்டப்படியான காரணங்கள் இருந்தால் ஆணோ பெண்ணோ விவாகரத்து கேட்கலாம் அப்படிங்கிற சட்டம் வந்துச்சு. இது வந்து ஒரு ஜெண்டர் நியூட்ரல் ஆக்ட்னு சொல்லலாம். இது பெண்களுக்கானது அப்படின்லாம் நம்ம தப்பாக நினச்சக்கூடாது. இந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய கிரவுண்ட்ஸ் எப்படிலாம் பிரச்சனை இருந்தால் அந்த திருமணத்தை ரத்து பண்ணுறதுக்கு கேட்கலாம், டிவோர்ஸ் கேட்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரே சட்டம் தான். கொடுமையாக ட்ரீட் பண்ணாங்கன்னா, மன ரீதியாவோ உடல் ரீதியாவோ கொடுமைகளை வன்முறைகளை செஞ்சாங்கன்னா வெளியில் வரலாம். 2 வருஷம் கைவிட்டுட்டு போயிடுறாங்க, இந்த அம்மாவோ அந்த ஐயாவோ வாழ்றதுக்கு ரெடியாக இருக்காங்க, ஆனால் அவங்களுடைய பார்ட்னர், அவங்களுடைய கணவரோ மனைவியோ வாழ மாட்டேன்னு போயிட்டாங்கன்னா அதுக்காக வாங்கலாம். மன ரீதியான ஒரு மனநோய் அல்லது ஒரு சரி செய்ய முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய மனநோய் 2 ஆண்டுகளுக்கு மேலாக இருக்குன்னா அதுக்கு பண்ணலாம். அந்த பெண்ணுக்கு திருமண வாழ்க்கையில ஈடுபட முடியாதுன்னு பிரச்சனை மிக கடுமையாக இருக்குந்தாலோ, ஆண்களுக்கு ஆண்மைத்தன்மை இல்லைன்னாலோ பண்ணலாம். அப்புறம் அவர்களுக்கு ஒரு 7 ஆண்டுகளுக்கு மேலே காணாமல் போயிட்டாங்க, வீட்லேயே இல்லை, எங்கேயோ போயிட்டாங்க அப்படின்னா அதுக்கு பண்ணலாம். ஆணோ பெண்ணோ துறவரம் இல்லைன்னா சன்னியாச வாழ்க்கை, இந்த தாம்பத்திய வாழ்க்கை பிடிக்கலன்னு, இது எல்லாமே வந்து சட்டத்தில் இருக்கக்கூடிய வழிமுறைகள் அல்லது அதுக்கான அடிப்படைகள், அடிப்படை காரணங்கள் விவாகரத்து வாங்குறதுக்கு. சட்டத்தில் இருக்க காரணங்களுக்காக மட்டும்தான் விவாகரத்து வாங்க முடியும். அப்படி இல்லாமல் நான் வேற ஒருத்தரை விரும்புகிறேன், நான் ரொம்ப குடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன், எனக்கு இந்த குடும்பம் பிடிக்கல, எனக்கு இவங்கெல்லாம் ரொம்ப செலவு கொடுக்குறாங்க, இல்லைன்னா இவங்களுக்காகலாம் நான் செலவு பண்ண விரும்பலை, அன்னைக்கு கல்யாணம் பண்ணிட்டேன் இன்னைக்கு எனக்கு வேண்டான்னு காரணம் இல்லாமல் வெளியில போக முடியாது. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா டைவர்ஸ்லாம் போட்டால் பல வருஷம் நீட்டிக்கும் அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு பொதுவான புரிதல், அச்சம் இருக்குன்னா, ஒரு கணவன் போட்டாங்கன்னா மனைவி தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு நீண்ட நாள் ஆயிடும். ஒரு மனைவி விவாகரத்து கேட்டு கணவன் தர முடியாதுன்னு சொல்றாருன்னா அதுக்கு நீண்ட நாட்கள் ஆகுது. ஏன் அப்படின்னா இந்த சட்டத்தில் இப்போ நான் சொன்ன அந்த 7 காரணங்கள்ல எந்த காரணம் இருக்குன்றத அதை மனுவா போட்டு அதை ப்ரூவ் பண்ண வேண்டியது யார் டிவோர்ஸ் கேட்குறாங்களோ அவங்களுடைய பொறுப்பு.
இப்போ மனைவி வந்து என்னை கொடுமையாக நடத்துறாரு, எனக்கு விவாகரத்து வேணும்னு கேட்டாங்கன்னா என்ன கொடுமை பண்ணாரு, அது வந்து பிரிந்து போகிற அளவுக்கு விவாகரத்து கொடுக்கும் அளவுக்கு கொடுமையான விஷயமா அப்படிங்கிறத நீதிமன்றம் வந்து டிசைட் பண்ணுறதுக்கும் அந்த கேஸை அவருக்கும் வாய்ப்பு கொடுத்து இவங்களுக்கும் வாய்ப்பு கொடுத்து நடத்துறதுக்கு இருக்கக்கூடிய நீதிமன்றங்களுடைய எண்ணிக்கைக்கும் இருக்கக்கூடிய வழக்குகளுடைய எண்ணிக்கைக்கும் கணக்கு போடும்போது 5 ஆண்டுகள், 7 ஆண்டுகள், 10 ஆண்டுகள்லாம் உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றம் வரைக்கும் அதுக்கான அப்பீல்ஸ் எல்லாம் போகிறதுக்கு அவ்வளோ டைம் ஆயிடுது. அப்போ கிரே டிவோர்ஸ்னா என்ன, இப்போ ஏன் அதை பற்றி நிறைய பேசுகிறாங்க அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் தெரியும், திரைத்துறையிலையும் நம்ம எல்லாம் விரும்பக்கூடிய பொழுதுபோக்கு துறையிலையும் இருக்கக்கூடிய பிரபலமானவர்களுக்கு மத்தியில் ஒரு விவாகரத்து, திருமண ரத்து அப்படி நடக்கும் பொழுது அப்படின்னா என்னங்கிற கேள்வி வருது. 50 வயசுக்கு மேற்பட்டவங்க எங்களுக்கு இந்த திருமணம் இனிமே வேண்டாம், இதை ரத்து பண்ணணும் அப்படின்னு நீதிமன்றத்தில் ஒரு மனுவை போடுறாங்கன்னா அந்த மனுக்கள் அது அந்த ஆரம்பம் தான் கிரே டிவோர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய விஷயம். 50 வயதுக்கு மேற்பட்டவர்கள் அப்படின்னும் போது கல்யாணமாகி குறைஞ்சபட்சம் 25 அல்லது 30 இயர்ஸ் அல்லது 20 வருஷங்கள் என்னவோ ஒன்று அப்படி ஆயிருக்கும். இத்தனை காலம் வாழ்ந்துட்டு எவ்வளோ புரிதல் வந்திருக்கும், ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தரை புரிஞ்சுக்கிட்டாங்க, எவ்வளோ அந்த பயணம் அந்த ஜேர்னி வந்து எவ்வளோ நாள் இருந்திருக்கு. இவ்வளோ இருந்த அப்புறம் கூட டைவர்ஸ் கேட்குறாங்களே, இது நியாயமா, இது அநியாயமா, இப்படி பண்ணலாமா, இது முறையா அப்படின்னெல்லாம் பரந்துபட்ட சமூக வெளிகளில் பேசுகிறாங்கன்னும் போது சமீபத்தில் இதுவும் ஒரு போக்காக வந்தது. தயவு செய்து எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில நடக்கக்கூடிய இந்த சிரமமான சமயத்துல சமூகத்தில் இருக்கவங்களோ மற்றவங்களோ அதை பற்றி பேச வேண்டாம் அப்படின்னு ஒரு கோரிக்கை வைக்கும்போது உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியப்படுற வகையில அல்லது ரொம்ப மகிழ்ச்சி அடையக்கூடிய விதத்துல நம்முடைய சமூக ஊடகங்கள்ல இதை பற்றியான பேச்சுக்கள் குறைஞ்சிருச்சு. அப்ப இன்னொருவருடைய வாழ்க்கையில எட்டி பார்ப்பதுங்கிற வேலையை செய்யக்கூடாது. அவரவர்களுக்கு அவங்கவுங்களுடைய இணையரோட இருக்கக்கூடிய பிரச்சனை ரொம்ப பிரத்யேகமானது, ரொம்ப ரொம்ப எக்ஸ்க்ளூசிவ். அதை நம்முடைய வாழ்க்கையினுடைய ஸ்டாண்டர்ட்ஸை வச்சுக்கிட்டு அவங்கள ஜட்ஜ் பண்ணி பெண்கள்லாம் இப்படி பண்ணியிருப்பாங்க, பாவம் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாருன்னு தெரியல, பாவம் அந்த அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்னு தெரியல, பெரிய வாழ்க்கையாக இருந்தாலும் இவங்கெல்லாம் மோசமானவங்கன்ற பேசுறதுக்கான வெளி என்பது இருக்கக்கூடாதுன்னு அவங்க கோரிக்கை வைத்த போது ஒரு தம்பதியர் மட்டுமில்ல, 2-3 தம்பதியர்களை உதாரணம் காட்டலாம். அதே மாதிரி ஹாலிவுட்ல, பாலிவுட்ல இந்த மாதிரி பிரிந்த போதெல்லாம் சாதாரணமாக சமூக வெளிகளில் ரொம்ப பேச்சு இருந்தது. இந்த சமீபத்தில் இருக்க விஷயங்கள் அப்படியே நிறுத்தப்பட்டதுங்கிறது நம்முடைய சமூகம் மாறிக்கொண்டே வருகிறது. அடுத்தவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையினுடைய அந்தரங்கம் அல்லது பிரைவசின்னு சொல்லக்கூடிய ரைட் டு பிரைவசிங்கிற விஷயத்தை மதிக்கக்கூடிய சமூகமாக மாறுதுங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம். அப்போ கிரே டைவர்ஸுங்கிறத பற்றி ஒரு ஜட்ஜ்மெண்டலாக சரியா தப்பான்னு பேசுறதுங்கிறத விட அந்த குறிப்பிட்ட ஆணுக்கும் அந்த குறிப்பிட்ட பெண்ணுக்கும் எவ்வளோ கஷ்டம் இருந்துச்சு. 30 வருடங்களாக அவர்களால் இருந்த இணைவான ஒரு வாழ்க்கை, 25 வருடங்களான வாழ்க்கை முடியாம போகுதுன்னு போது பிரிந்து செல்வதற்கு உரிமை இருக்கிறதுங்கிறது தான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். என்னுடைய வழக்கறிஞர் தொழிலில் எனக்கு ஒரு வழக்கு, ஒரு தம்பதி வந்தாங்க. அந்த ஆணுக்கு 72 வயது, அந்த அம்மாவுக்கு 68 வயது.
அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க டைவர்ஸ் கேட்கும்போது அப்போ ரொம்ப இயல்பாகவே இந்த வயசுல எதுக்கு வந்தீங்க அப்படின்னு ஒரு நீதிபதி ஒரு கேள்வி கேட்கும்போது மற்றவங்களாம் கொல்லுன்னு சிரிக்கிற மாதிரியா ஒரு நிலைமை. அப்போ அந்த அம்மா, வயசான அந்த அம்மா சொன்னாங்க, நான் சாகும்போது இவருடைய மனைவியாக சாக விரும்பலைங்க, எனக்கு டைவர்ஸ் கொடுத்துருங்க அப்படின்னு அவங்க வந்து கையெடுத்து கும்பிடுற மாதிரி. அப்போ அதில் இருக்கக்கூடிய வலியும் வேதனையும் அந்த பெண்ணுக்கு தான் தெரிஞ்சிருக்கு. ஆனால் அவர்களுக்கு அதில் வந்து ஒரு ஒப்புமை இல்லை. தொடர்ச்சியாக அவர்களுக்கு வந்து உளவியல் ரீதியா இல்லைன்னா வார்த்தை ரீதியா என்னென்ன வன்முறைகள் இருந்ததுன்னு அந்தந்த வழக்குக்கு உட்பட்ட விஷயம். அதனால டிவோர்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு சட்ட ரீதியான ஒரு உரிமை. நான் ஏற்கனவே சொன்னது போல 1955 வரைக்கும் பல நூற்றாண்டுகளாக இல்லாத ஒரு உரிமை பெண்களுக்கு ஒரு சட்டத்தின் மூலமாக கிடைச்சது இந்தியாவில், குறிப்பாக இந்து பெண்களுக்கு. அப்போ ஒரு திருமணம் அப்படின்னு சொன்னா பிரியவே கூடாது அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்னா, அதுல கொடுமை நிகழ்ந்தாலும் கொடுமை செய்கிறவருக்கு வசதியாகவும் பாதிக்கப்பட்டவங்களுக்கு எதிராகவும் அந்த உறவு இருக்குன்னு அர்த்தம். எந்த உறவுமே பிரியக்கூடாதுன்னு ஒருத்தவங்க சொல்லவே முடியாது. நட்பானாலும் ஒரு ஒரு வியாபாரமானாலும் அல்லது வேறு விதமான குடும்ப உறவுகளானாலும் பிரியக்கூடாதுன்னு கட்டாயப்படுத்தி வைக்கும்போது அதில் வந்து ஒரு வன்முறையும் ஜனநாயகம் இல்லாத தன்மையும் இருக்குன்றதை நம்ம பார்க்குறோம். அப்போ டைவர்ஸுங்கிறது ஒரு பெண்ணுக்கும் ஆணுக்கும் இருக்கக்கூடிய ஒரு அடிப்படையான உரிமை. ஒரு ஏற்றத்தாழ்வான ஒரு இன்ஸ்டிடியூஷன்ல அந்த உரிமை யாருக்கு பயன்படும் அப்படின்னு சொன்னா, யாருக்கு வந்து பாதிப்பு இருக்கோ அவங்களுக்கு பயன்படும். ஒரு வழக்கறிஞர் நண்பர் சொன்னாரு, பாருங்க போய் ஃபேமிலி கோர்ட்ல பொம்பளைங்களா நிக்குது, இதுங்கெல்லாம் இப்படி வந்தா குடும்பம்லாம் என்ன ஆகுறது, பொம்பளைங்களுக்கு வந்து இப்போ கொஞ்சம் கூட டாலரன்ஸே இல்லை, கொஞ்சம் கூட பொறுப்புணர்ச்சியே இல்லை, அவங்கெல்லாம் ரொம்ப மாறிட்டாங்க திமிரு இப்பெல்லாம் அப்படின்னு ரொம்ப சாதாரணமா அடிக்கடி கொண்டே போறாரு. அப்ப அவரை பார்த்து, யாருங்க ஹாஸ்பிட்டலுக்கு போவாங்க, மருத்துவமனைக்கு யார் கூட்டமா நிற்பாங்க அப்படின்னு கேட்டா, உடம்பு சரியில்லாதவங்க தான் போவாங்க அப்படின்னு. அப்ப அடுத்த கேள்வியை நான் வந்து அவங்க முன்னாடி வச்சேன். அப்ப கோர்ட்டுக்கு யார் வருவாங்க? உரிமைகள் பாதிக்கப்பட்டவங்க தான் வருவாங்க. அப்ப பெண்கள் ரொம்ப பேர் வராங்கன்னா அவங்களுக்கு உரிமைகள் பாதிக்கப்படுதாங்க. சாதாரண வாழ்க்கைக்கும் வன்முறை இல்லாத வாழ்க்கைக்கும் இயல்பான வாழ்க்கைக்கும் நியாயமான வாழ்க்கைக்கும் வழி இல்லாம இருக்கிறதுனால இதை இனிமே திருத்தவே முடியாதுன்னு போது தான் வராங்க. அது கூட பெண்கள் வந்து நீதிமன்றத்துக்கு வரும்போது 50 முறை 100 முறை யோசித்து விட்டு குடும்ப உறுப்பினர்கள் மற்றவங்க யாரெல்லாம் ஒப்பீனியன் கொடுக்கணுமோ எல்லாரும் சொல்றதையும் கேட்டுக்கிட்டு கடைசியா தன்னால முடியாதுன்னு வரவங்க தான் மிக அதிகம். ஒரு சின்ன பர்சன்டேஜ் வேணா ஒரு தொட்டதுக்கோ ஒரு பேசுனதுக்கோ அல்லது ஒரு வார்த்தைக்கோ ஒரு சண்டைக்கோ வரவர்கள் வந்து மிக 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 சிறிய ஒரு பர்சன்டேஜ் தான் இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு எக்ஸெப்ஷனாக எடுத்துக்கலாம். அவங்கள வச்சு நம்ம என்ன பண்ண முடியாதுன்னா எல்லாருமே அப்படித்தான் வராங்க, அதுவும் குறிப்பாக பெண்கள் அப்படி இருக்காங்கன்றது அவர்களுக்கு வன்முறையான வாழ்க்கையை நீ அப்படியே கடந்து போ, ஏற்றுக்கொண்டு போன்னு சொல்லக்கூடிய இன்னொரு விஷயம். அதனால நம்ம டைவர்ஸுங்கிற விஷயத்த ஒவ்வொரு திருமணத்திற்குள்ளேயும் இருக்கக்கூடிய அடிப்படையான ஒரு உரிமைங்கிறத பார்க்கணும். அப்போ இந்தியா முழுக்கவும் அடல்ட்ரின்னு சொல்லக்கூடிய, நம்ம தமிழில் சொல்லக்கூடிய திருமணத்திற்கு அப்பாற்பட்ட உறவு, கள்ள தொடர்புங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க, அது தவறு. அந்த தொடர்பு என்பது, திருமணத்திற்கு அப்பாற்பட்ட தொடர்பு என்பது ஜெயிலில் போடக்கூடிய குற்றம் இல்லை. ஏன்னா அந்த பெண்ணும் ஆணும் முடிவு செஞ்சுதான் அதில் போறாங்கங்கிறது தான். ஆனால் டைவர்ஸுக்கு அது ஒரு கிரவுண்ட், திருமணத்திற்குள்ள அது ஒரு குற்றம். அப்படின்னா என்ன அர்த்தம்? என்னுடைய கணவர் இன்னொரு பெண்ணுடன் திருமணத்திற்கு அப்பாற்பட்ட ஒரு உடல் உறவு, காதல் உறவை வச்சுக்கிறாங்கன்னா, எனக்கு அந்த திருமணத்தை முறிக்கிறதுக்காக, திருமணத்தை ரத்து பண்றதுக்கு, டைவர்ஸ் பண்றதுக்கு எனக்கு அது ஒரு கிரவுண்ட். அந்த பெண் திருமணத்திற்கு வெளியில போய் உறவு வச்சுக்கிறாங்கன்னா அந்த கணவருக்கு அது ஒரு கிரவுண்டா இருக்கும். யார் ஒருத்தர் தப்பு பண்ணிட்டு அவங்களே போய் கேட்க முடியாது. டைவர்ஸ் லாஸ்ல ஒரு முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்கணும். நானே தப்பு பண்ணிட்டு, உதாரணத்திற்கு ஒரு பெண்ணுக்கு அந்த கணவரை பிடிக்கல, புதிய உறவு ஒன்று ஏற்பட்டுருச்சு, ஒரு நண்பரோ அல்லது ஒரு காதல் உறவோ ஒரு திருமணத்திற்கு அப்பாற்பட்ட உறவு வச்சிருக்காங்கன்னா, நான் வேற ஒரு உறவுக்குள்ள போயிட்டேன், எனக்கு டைவர்ஸ் கொடுங்கன்னு கேட்டால் நீதிமன்றம் கொடுக்காது. அதை கணவர் ஏற்றுக்கிட்டாங்கன்னா வேணா கொடுக்கும். எனக்கும் அவங்களுக்கும் மனம் ஒத்து போல, எங்களுக்கு மியூச்சுவல் கன்சென்ட் கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னா எந்த காரணங்களும் இல்லாம நீதிமன்றத்தில் டைவர்ஸ் கிடைக்கும். ஆனா ஒருவர் தவறு செஞ்சுட்டு என் தவறு நடந்துருச்சு, இல்லைன்னா நான் மாறிட்டேன், எனக்கு டிவோர்ஸ் கொடுங்கன்னா கிடைக்காது. அப்படின்னா என்ன அர்த்தம்னு சொன்னா, யார் ஒருவர் தவறு செய்கிறார்களோ அவர்களுக்கு நிவாரணம் கிடைக்காதுங்கிற ஒரு பேசிக் லா ஒன்று இருக்கு. அப்ப டைவர்ஸை பொறுத்த வரைக்கும் கூட ஒன்று, இப்ப மிக சமீபத்துல பல படித்த சமூக அறிவுடன் இருக்கக்கூடிய பல இணையர்கள், பல தம்பதியினர் நம்ம ரெண்டு பேருக்கும் ஒத்து வரலன்னும் போது ரொம்ப சிரமப்பட்டு கொண்டு வாழ வேண்டிய அவசியம் இல்லை, நம்ம ரெண்டு பேரும் மியூச்சுவல் கன்சென்ட், இருவரும் ஒத்துக்கொண்டு விவாகரத்தை வாங்கிடலாம்னு சொல்லி போயிடுறாங்க. இந்த மாதிரி விவாகரத்துல வந்து 6 மாதங்கள் தான் அதிகபட்ச காத்திருப்பு காலம். அவர் அவசரப்பட்டு வந்துட்டாங்கன்னா கூட நாளைக்கு அவங்க ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு பாக்குறதுக்காக தான் அந்த காத்திருப்பு காலம், வெயிட்டிங் பீரியட்னு வைக்கிறாங்க. ஆனா உச்சநீதிமன்றத்துல வேற ஒரு தீர்ப்புல என்ன பண்ணிட்டாங்க, ஏற்கனவே அவங்க ஒரு 18 மாதங்கள், ஒரு 1.5 இயர்ஸ் பிரிஞ்சிருந்தாங்கன்னா இந்த 6 months waiting பீரியடை நீங்க குறைச்சிடலாம், 1 மந்த்லயோ 2 மந்த்ஸ்லயோ கூட அந்த நீதிமன்றம் அதுக்கான எல்லா காரணங்களும் இருக்குன்னா அதை ஒரு ஃபாஸ்ட் ட்ராக் பண்ணி அந்த 6 மாசம் வெயிட் பண்ணாம கொடுத்துடலாம்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இதுதான் டைவர்ஸை பத்தி இருக்கக்கூடிய சட்டத்தினுடைய பார்வை. சேர்ந்து வாங்கி கொள்வது என்பது ரொம்ப ரொம்ப டைமையும் மணியும் எனர்ஜியையும் காப்பாற்றக்கூடிய ரொம்ப ஒரு நாகரீகமான முறையில் பிரிவதற்கான ஒரு வழி. ஒருவருக்கு மட்டும் விவாகரத்து வேணும், ஒருவருக்கு மட்டும் டிவோர்ஸ் வேணும், அடுத்தவங்களுக்கு வேண்டான்னும் போது அது அடுத்தவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து அதை திருமணத்தை காப்பாத்துறதுக்கான வாய்ப்பு கொடுக்கும் பொழுது அது நீண்ட காலம் இழுத்து கொண்டு போகுதுங்கிறது தான். இப்போ ரீசெண்டாக வந்து UCC அப்படிங்கிற யூனிஃபார்ம் சிவில் கோட்னு ஒன்று கொண்டு வர போகிறோம். அதில் வந்து இந்த மாதிரி பல காரணங்கள் எல்லா மத சட்டங்கள்லையும் இருக்கக்கூடியதெல்லாம் வச்சு நாங்கள் வந்து விவாகரத்துக்கான சட்டத்தையும் அதில் காரணங்களையும் புதிதாக சேர்க்க போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கருத்து வந்து வெளியிருக்கு. அதற்கான வரைவெல்லாம் கூட சில வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி நம்ம இன்னொரு முறை தனியாக பேசுவோம். அதனால நம்ம பொதுவாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள்ல டைவர்ஸுங்கிறது ஒவ்வொரு திருமணத்திலையும் இருக்கக்கூடிய ஒரு உரிமை.
அந்த உரிமை என்பது பிரயோகப்படுத்துறது தவறானது கிடையாது. பெரும்பாலும் பெண்கள் கேட்பதற்கு காரணம் பல நேரங்களில் வன்முறையும் முறையற்ற நடத்துதலும் அவர்களுக்கு பாகுபாடாகவும் பாரபட்சமாகவும் ரொம்ப டிஸ்கிரிமினேட்டரியாக இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்னால தான் இப்படியெல்லாம் வருது. சமீபத்தில் வரக்கூடிய greydivorce கூட இத்தனை ஆண்டு காலமும் பொறுத்தும் கூட அவர்களுக்குள்ள ஒரு இணைவும் சந்தோஷமும் இல்லை அதில் இருக்கக்கூடிய உறவில் இருக்கக்கூடிய வன்முறையும் கூட இதற்கு மேல் வேண்டாம்னு சொல்லக்கூடிய விஷயம்தான். அப்போ இது ஒரு ஜெண்டர் நியூட்ரல் ஆக்ட். இது வந்து ஒரு பிரயோகப்படுத்த வேண்டிய ஒரு உரிமை, ஒரு குடியுரிமை அல்லது சிவில் உரிமைன்னு நம்ம சொல்லலாம். இதை நம்ம கட்டாயம் எல்லாரும் புரிஞ்சுக்கணும்.